Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடும் எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். ஸோ நம்ம லக்கி சில்க்ஸ் கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைனா லொக்கேஷன் லக்கி சில்க்ஸ்னு அடிச்சினாலும் உங்களுக்கு ரூட் அழகாக காமிச்சிடும். ஸோ பஜாருக்கு நியரஸ்ட்டாக தான் நம்ம ஷாப் இருக்குது. மெயினாக ஹோல்சேல் தான் எக்கச்சக்கமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வீட்டுக்கு யூஸ் ஆன யூ- வீட்டுக்கு தேவைப்படுற மாதிரி saree இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக வாங்க. உங்களுக்காக நான் அந்த ஹோல்சேல் ப்ரைஸை உங்களுக்கு நான் கண்டிப்பாக போட்டு கொடுத்துட்ருக்கேன். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நம்மகிட்ட அப்டேட் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு என்ன மார்க்கெட்டில் அப்டேட் இருக்கோ ஸோ அதே வந்துடும். ஆனால் நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நீங்கள் அனதர் ஷாப்பில் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம ஷாப்புக்கு. ஸோ இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் தான் நான் பார்க்க போகிறோம், சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸில் ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ கிராம் கோல்டு saree உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் காமிச்சிடறேன். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு ஒரு இந்த விநாயகர் சதுர்த்தி ஆஃபராக கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு அஞ்சு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ அந்த அஞ்சு கலர் இப்போ நான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு அடுத்தது ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கு. ஸோ மைல்டு மிஸ்டேக் சாரின்னு சொல்லலாம். ஆனால் மைல்டு மிஸ்டேக் இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ், உங்க கண்ணுக்கு தெரியாத மைல்டு மிஸ்டேக்னு சொல்லலாம். ஸோ எதுவுமே மிஸ்டேக் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் உங்களுக்கு பொறுத்துட்டு. ஸோ வாங்க வீட்டில் போய் ஒரு சரியா டக்கு டக்குன்னு பார்த்தலாம். ஸோ இது பாருங்க, டூ கிராம் கோல்டு சாரி தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர். ஸோ முந்தானி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா கொடுத்துருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இதுல ஒரு அஞ்சு கலர் இருக்கு. இந்த அஞ்சு கலருமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காமிச்சிடும் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ஷைனிங்கு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குமா சாரி. ஸோ அந்த ஷைனிங்காகவே கண்டிப்பா இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த two four ninety five two gram saree வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். ஸோ நாளைக்கு வந்து கேட்டீங்கன்னா இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் அந்த எயிட் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இது ப்ரீமியம் குவாலிட்டி. இதை பார்த்து தான் எல்லாமே நிறைய பேர் காப்பி பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க, சின்ன சின்ன ஃபிளார் இல்ல கோல்டு இல்ல செம்ம கியூட்டான ஒரு சாரி. ஸோ இது எல்லாமே மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் அதையும் காமிச்சிடறேன் உங்களுக்கு, கட் பண்ணிக்கிறது. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எவ்வளோ கியூட்டான கலரு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது ஃபைனல் கலர் டூ கிராம் கோல்டோட. ஸோ ஒரு பிரீமியம் டூ கிராம் கோல்டுன்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இங்க பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாம டக்கு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல் மிக்ஸ் வெரைட்டிஸ் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ உங்களுக்காக வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தல. ஸோ நீங்க ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங்கை உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கையில் கொடுக்குறேன். ஸோ அதனால டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த சாரி நம்ம பார்த்துடலாம். இல்லை ஒரு நிமிஷம். ஸோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க. ஸோ அவ்வளோ அழகான ஒரு கலரு, ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். சூப்பரான ஒரு அருமையான காட்டனு. மிக்ஸ் வெரைட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பர்பிள் கலர்ல ஒரு அழகான ஒரு காட்டன் சாரின்னு சொல்லலாம். ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு பொறுத்தவரை. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பர்பிள் கலருமே இருக்கு. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாவும் அட்டகாசமாகவும் இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ ஹெல்ப் பண்ணிக்கோங்கம்மா. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான்.
ஸோ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தினால உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரா போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பியூர் டசரு இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. பியூர் டசர்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஜரி பார்டரோட செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க செட் வைஸ்லயே வந்திருக்குது. எல்லாமே ஹெவி ரேஞ்ச் வித்தது. பியூர் டசர் காட்டன் மாதிரி. இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான சாண்டில் கலர்ல ஃபுல்லா லைன்ஸ் போட்டு ரொம்பவே கியூட்டா இருக்கு கலர் எல்லாமே. இது எல்லாமே ஒன் டே ஆஃபரா வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தர. ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல வாஷபிள் குவாலிட்டி மெயின் அதுதான். ட்ரை வாஷ் பண்ண அவசியமே கிடையாது. எல்லாமே நல்ல வாஷபிள் குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல பாருங்க அடுத்தது பாருங்க நல்ல ஒரு அழகான ஒரு சாஃப்ட் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம் சாஃப்ட் சில்க்ல. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான் வரும். முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சா வரும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இது வந்து ஆல் வெரைட்டிஸ்ல டிஷ்யூ பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு டிஜிட்டல்ல. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரொம்பவே ஆஃபர்ல இருக்கு. ஸோ இதோட ஆக்சுவல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த ஃபிளவர் வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான சின்ன சின்ன பூ போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன் டே ஆஃபர் மட்டும் தான், அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அடுத்தது அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நான் ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி இங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு, இது சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். செம சூப்பரா இருக்கும். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சாஃப்ட் சில்க் கூட சேர்ந்தது. கொஞ்சம் ரொம்ப அந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லா இருக்கும் வேர் பண்றதுக்கு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலரு பனாரசில ஒரு சூப்பரான ஒரு சாரி. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. ஸோ எல்லாமே வீவிங்ல ஒரு அழகான ஆன்டிக் ஜரி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். பாருங்க இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர் சாரி ஃபுல்லாமே இந்த புட்டா டைப்ல வந்துரும். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம் வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. ஸோ இது எல்லாமே என்கிட்ட சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் இந்த ரேட்டுக்கு வருது. ஸோ செட் வைஸ் எடுக்கிற அந்த ரேட்டு வேற, அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுலயே பாருங்க அடுத்தது பாருங்க இது ஒரு கலர் ஒன்று இருக்கு பாருங்க பனாரசிலேயே. இதுவுமே சூப்பரா இருக்கும் கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கிரீன் கலரு, கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலரும் காமிக்கிறேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. பிக்க முடியும் போய் பாருமா, அதை எடுத்து கொடுமா, அதை தருமா. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலருங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலருக்கு அருமையான ஒரு பார்டர் டார்க் பிங்க் கலர்ல வரும். செம்ம சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம கியூட்டான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just three ninety five range வரும். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் இருக்கு பாருங்க, லைட் பிங்க் கலரு. நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ அடுத்தது அதுலேயே பாருங்க எல்லோ கலருமே ஒன்று இருக்கு. ஸோ எல்லோ கலர் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, எல்லோ வித் ரெட் கலர் வேணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக இந்த எல்லோ வித் ரெட் கலர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அழகான saree. So soft silk saree.
இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு அழகான ஒரு சின்ன பார்டர் போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சாஃப்ட் சில்க்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ளது. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. பிக்க முடிக்கமா மா சொல்லிட்டு மாந்தணும் அக்கா. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே வீவிங் டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு காட்டன் சரின்னு சொல்லலாம், அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடு அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலரு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு சூப்பரான பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது சாண்டில் கலர் வேணாலும் சாண்டில் கலர் இருக்கு. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது க்ரீம் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீம் கலருக்கு நல்ல ஒரு நகாப்பழ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம கியூட்டா இருக்கும். ஸோ பல்லு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ரிச் பல்லுவோட கொடுத்துருப்பாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சாஃப்ட் சில்க்னு சொல்லலாம். இது பாருங்க, இது எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஜக்கார்டு பேட்டர்ன்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்காக இப்போ ஸ்பெஷல் ஆஃபராக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Just two sorry three ninety five range தான் வரும். நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த சாஃப்ட் சில்க் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ பிங்க் கலருக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர் பார்டரோட செம்ம சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆஷ் கலர்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ டொக்கோமோ டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அதுவும் இந்த ரேட்டுக்கு நினைச்ச பார்க்காதீங்க. எல்லாமே சில்க் காட்டன்ல மீனா புட்டாவோட கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு தான் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ பர்பிள் கலரு, இது எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. கலர் எல்லாமே செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்டான கலரு. சாஃப்ட் சில்க் சாரியுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான் உங்களுக்காக நான் கொடுக்குறேன். ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலருக்கு ஒரு நல்ல ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு பாருங்க. எவ்வளோ கிளாஸான ஒரு கலர் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்கோட நல்ல ஒரு பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு.
இப்போ பாருங்க, அடுத்தது பாருங்க, இக்கத்து மாடல்ல கொடுக்குறேன். மொதல் தடவை இக்கத்து மாடல்ல இந்த முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற நம்ம ஷாப் மட்டும் தான் சொல்லுவேன். ஸோ ஒரு அவ்வளோ அழகான ஒரு கலர். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லு எல்லாம் ரிச் பல்லுவோட தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ ரெகுலர் இது கிடையாது, செம்ம அழகா இருக்கும். முந்தானி பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. அது சாஃப்ட் சில்க்ல. ஸோ மடமடப்பு இல்லாம நீங்க வேர் பண்ணக்கூடியதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகா அதுலயே வந்து பாருங்க, ஒரு அழகான கிரீன் வித் ஒரு அருமையான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலருமே பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. நல்ல ஒரு அருமையான நகாப்பழ கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரான ஒரு ஷைனிங்கோட ஒரு ரொம்பவே அட்டகாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கிராஸ் டிசைன் மாதிரி ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு லைட் கலரு. ஸோ புட்டா டைப்ல ஒரு அருமையான சாஃப்ட் சில்க் சாரி. ஸோ எல்லாமே கியூட்டா இருக்குமா சாரீஸ். ஒன் பை ஒன்னா நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ கியூட்டாவும் இருக்கும் சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜிக்ஜாக் மாடல்ல. ஸோ வாய்ப்பே கிடையாது இந்த ரேட்டுக்கெல்லாம். ஸோ அவ்வளோ அழகா கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்த வரையும். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ மாந்தவாமா கலர் இருக்கு. இந்த அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்பிள் கலருக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலரு, நல்ல ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு அழகான நகாப்பழ கலர், அதாவது ஒயின் கலர்ல உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இக்கத்துலேயே உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரி. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்கும் நம்ம பொறுத்த வரையும். ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சாரி கொடுக்குறேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பார்டர் வந்து பாத்தீங்கன்னா கொம்பு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த புட்டா டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா செட் வைஸா உங்களுக்கு வந்திருக்கு. செட் வைஸ்ல உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிரீன் வித் ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல வாஷபிள் குவாலிட்டி, நல்ல பக்காவான ஒரு டிசைன்னே சொல்லலாம். ஸோ அதுல பாருங்க செட் வைஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் பிரைஸை விட கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றேன், சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா திருப்பி இந்த ஸ்டாக் கண்டிப்பா வரவே வராது, ஷோரா என்னால சொல்ல முடியும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, கிரீன் கலர் வித் அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ எவ்வளவு அழகான சாரி பாருங்க. ஸோ எல்லா கலருமே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகான ஒரு கலரு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலருங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இங்கிலீஷ் கலர் வித் ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர் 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 சூப்பரான ஒரு கலரு. எந்த கலருமே மிஸ் பண்ணிடாதீங்க, செம கியூட்டா இருக்கும். ஸோ அடுத்த கலர் ஃபைனல் கலர் இதுதான். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு பர்பிள் கலருக்கு அழகான நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ அருமையான ஒரு லைட் பிங்க் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலரு, செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்.
ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகான ஒரு saree, வைர ஊசி மாடல்ல ஒரு அருமையான கிறிஸ்டல் காட்டன்ல தான் பார்க்க போறோம். ஸோ இந்த காட்டன் saree எங்கேயுமே நீங்க மார்க்கெட்ல வாங்க முடியாது. ஸோ மார்க்கெட்லேயே கிடையாதுன்னு சொல்லுவேன். ஸோ அவ்வளோ அழகான ஒரு வைர ஊசியில போட்டிருக்காங்க, ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. ஸோ இதுல கலர்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு கலரு பாருங்க, எவ்வளோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க. செம்ம சூப்பரான டிசைனு. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே ஃபிளாட் ஆஃபரா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான கிரீன் கலரு. ஸோ அதுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது பாருங்க, ஜிக்ஜாக் மாடலு. இது எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு saree. So இங்க பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே செம்ம சாஃப்டான ஒரு மெட்டீரியல். ஸோ க்யூட்டான ஒரு டிசைன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பர்பிள் கலர் தான். ஸோ எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்லலாம் பர்பிளை பொறுத்த வரைக்கும். பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க கலர், பேட்டர்ன், டிசைன்ஸ்லாம். ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு க்யூட்டான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் saree. பாருங்க சாஃப்டியில். ஸோ சூப்பரான ஒரு ஜக்கார்ட் saree, செம்ம அழகா இருக்கும். குவாலிட்டி வைஸ் எல்லாமே ரொம்பவே அழகான saree. So இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்தது காமிக்கிற பாருங்க, வைர ஊசி, அதாவது தௌசண்ட் புட்டா saree. நல்ல ஒரு மெரூன் கலருக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு பாருங்க. பல்லு பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ஸோ சான்ஸே இல்லாம ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், செம்ம கிளாஸான ஒரு கலர், வித்தியாசமா இருக்கும், டிஃப்ரெண்டாகவும் இருக்கும் டிசைனு. ஸோ அடுத்தது பாருங்க டசர்ல. ஸோ அழகான ஒரு டசர் தான் பார்க்க போறோம். ஸோ ஏற்கனவே இதுல ரெண்டு கலர் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ அடுத்த கலரு, ஏன்னா இந்த ரேட்டுக்கு ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதனால ஷூராக சொல்றேன், ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை இதெல்லாம் ஒன் டே ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு orange colour. So peach with ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி ஒரு கலர்ல ஃபுல்லாமே ஹெவி காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க, செம்ம டிஃப்ரெண்டான ஒரு காட்டனு. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக தான் ஸ்பெஷல் ரேட் கொடுத்துட்டு இருக்கேன், வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இப்போ அடுத்தது பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு பாட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, செம்ம அழகான ஒரு saree. So இது மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது பாருங்க, அந்த கிறிஸ்டல் சொன்ன பார்த்தீங்களா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட வேணும் அப்படின்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ரொம்பவே அழகா இருக்கும், ரொம்பவே க்யூட்டான ஒரு saree தான். ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டுட்டு இருக்கோம், ரொம்பவே அழகாகவும் இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க, செம சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலில் ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு அருமையான கலெக்ஷனு. இதோட இந்த கலர் எல்லாமே சார்ட் எல்லாம் முடிஞ்சது. ஸோ அடுத்த இன்னொரு கலர் இருக்கு, இதான். ஸோ இதை ஃபைனல் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலரு, லைட் ப்ளூ கலருக்கு ஒரு அழகான கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி ஃபுல்லாமே ஜக்கார்டு பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் டே ஆஃபர் தான். ஸோ எல்லாமே கிளியரன்ஸ் சேல் தான், இது பேர் வேறு எதுவும் கிடையாது. ஸோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.